ஏன் அவரோட கூட்டு வச்சிங்க வேற வழி இல்லை என்ன இப்படி பேசிட்டு வேற வழி இல்ல ஏன் கட்சியை காப்பாற்றணும் கேள்வி வருது கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமாக இருந்தால் பிறகு எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பித்தீர்கள் பதில் இல்லை நமக்கு கட்சியோ குச்சியோ லட்சியம் பெருசு அதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம் போட்டியா போட்டியிடணும் திமுக அதிமுக வெல்வியலா நான் இன்னைக்கு சொல்றேன் என் அன்பு சொந்தங்கள்கிட்ட என் அருமை தம்பி தங்ககள சொல்லுவேன் என் உயிரின் மேலான என் உடன் பிறந்தார்கள்ட்ட சொல்லுவேன் இந்த திமுக அதிமுக சின்ன இல்ல அதை நான் எதிர்த்து சண்டை போட்டு நடந்துச்சு பேருக்கும் நடக்கும் அது நடக்கும் எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா உண்மையும் நேர்மையுமான முழுமையான மக்களாட்சி இது எங்களுடைய கொள்கை முடிவு ஒரு தூய ஜனநாயகம் எங்களுடைய தத்துவ நிலைப்பாடு சின்ன வேணாங்கிறான் இல்ல சின்ன இல்லைன்னா அதை படிக்காதவன் எப்படி ஓட்டு போடுவாங்கற இப்ப நான் அங்க அங்க என்ன கேள்வி கேட்கிறேன் எழுபது ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல இன்னும் படிப்பு கூட உனக்கு கொடுக்காம உனக்கு என்ன வேலை வருது நீ என்ன செஞ்சிட்டு இருந்த சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளை தொட்டும் இன்னும் இந்த தேசத்தில் கல்வி அறிவு போய் சேராத மக்களை வைத்துக்கொண்டு நீ எப்படி பண்ணுவ கல்வி அறிவு அக்ஷரன் தனக்கான தலைவனை தேர்வு செய்கிற தகுதியை எப்படி பெறுவான் என்ன பதில் இருக்கு பதில் இல்லை சரி விட்டு என் முறை வேண்டாம் எனக்கு நூத்தி ஒண்ணு கூட அவருக்கு இரநூத்தி ஒண்ணு கொடுன்ற அது அவர்களுக்கு தெரியாது வெற்று மக்களின் வாழ்க்கையில் புழக்கத்தில் இருக்கிற சின்னங்களை பயன்படுத்தணும் பயன்படுத்துவோம் அவருக்கு குடிசையை கொடு எனக்கு மண்வெட்டியை கொடு அவருக்கு அண்டாவை கொடு அவனுக்கு குண்டாவை கொடு அவனுக்கு பூட்டை கொடு இவனுக்கு சாதியை கொடு எதையோ ஒன்றா கொடு எதையோ ஒன்றே அவர்கள் சின்னமாக தரட்டும் நம் நிலைப்பாடு நம் கொள்கை முடிவு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு புது புது சின்னம் இந்த தொகுதியில் போட்டியிடுகிற சுயேருக்கு எப்படி புதிதாக தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் சின்னங்களை புதாக அதுதான் சரியான சமமான ஜனநாயகமாக இருக்க முடியும் திமுக அதிமுக வலுவான் என்று போராடுகிற ஒரு சுயேட்சை வேட்பாளர் வென்று வருகிறான எப்படி அவனுக்கு சின்னம் ஆறு நாட்களுக்கு முன்பு ஒதுக்கப்படுகிறது ஆனால் மீற வென்றவர்கள் எப்படி சின்னங்களை தாண்டி மக்கள் நல்ல மனிதனை தேடி வாக்கு செலுத்துகிறார்கள் அதனால முடியுது அப்படி சின்னங்களை கடந்து என் இன மக்கள் நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற ஒரு வாய்ப்பு வர வேண்டும் என்பதற்காக சின்னத்தை ஒழிங்கிறேன் அப்படி சின்ன வேணும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா கொடுங்கிறேன் நீ எழுபது ஆண்டுகளாக ஒரே சின்னத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன சோறு கொடுத்தாலும் ஒட்டி விட்டுற மிக்ஸி கொடுத்தாலு ஒட்டி விட்றேன் கிரைண்ட்ரு கொடுத்தாலு ஒட்டி விட்டேன் மின் மிஷிஷியல் கொடுத்தாலு ஒட்டி விட்டுறேன் கல்யாணம் நடந்தாலும் நெற்றியில் ஒட்டி விட்டுறேன் இது என்ன என் பிள்ளை என் பிள்ளை கோத்தம் இது அதை மாற்றுங்கங்கிறோம் இந்த சிற்றுருந்து ஓடுது சிற்றுருந்து சென்னையில் ஓடுற சிற்றுருந்துலாம் ரெட்ட இலை போட்டிருக்கு இது என்னங்க ரெட்டலைய போட்டீங்களா உங்கள் கட்சி சின்னத்தை அரசு காசு இல்லை இல்லை அது மூலிகை செடின்ட்டான் அது மூலிகை செடிங்கன்னா டப்புனு ஆடு வந்து மேஞ்சிட்டு போயிடுச்சுப்பேன் அது இல்லாம போயிடுச்சு நாம எதை விரும்புகிறோம் என்றால் சீமான் ஒழிக என்ற கோஷம் ஒழியனும் சீமான் தனி மனிதன் அவன் இருப்பான் இருக்க மாட்டான் அவனை தலைமையேற்று அரசியல் செய்கிற அந்த முறை ஒழியனும் ஆனால் அவன் முன்வைக்கிற தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற அரசியல் முறை மலரணும் அரசியல் நாங்கள் எங்கள் தலைவனை தலைமையிற்கிற அவன் முன்வைத்த தத்துவத்தை தலைமையேற்று நிற்கிறான் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் புனித தனவை அவன் சுமந்து நின்றான் அதை தலைமையேற்று நீ புரிஞ்சுக்கணும் இன்னொருத்த வருவான் ஆனால் என் தத்துவம் நாங்கள் முன்வைத்த நோக்கம் முழக்கம் அது அப்படியே இருக்கும் அதுதான் முக்கியம் ஆதி எங்கள் பாட்டன் முருகன் வந்தான் வேலேந்தி பாய்ந்தான் அதன் பிறகு அருண்மொழி சோழன் அரசேந்திர சோழன் பாய்ந்தான் அந்த தமிழ் மகன் எங்கள் தலைவன் துவத்து தூக்கி பாய்ந்தான் அந்த ஆயுதம் மௌனிக்கப்பட்டது அமைதிப்படுத்தப்பட்டது அவன் பிள்ளைகள் அரசியல் களத்தில் ஆயுதம் ஏந்தி பாய்கிறோம் காலங்கள் பலாயிரம் ஆண்டுகள் காலங்கள் ஒவ்வொரு காலக்கட்டத்திலும் ஒவ்வொரு கல்வியை எங்களுக்கு கையளித்திருக்கிறது உலகத்திலே இலக்கு ஒன்றுதான் என் இனத்தின் விடுதலை இது ஒரு தொடர் ஓட்டம் என் முன்னவர்கள் கொழுத்தி கொடுத்த நெருப்பு கைமாத்தி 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 கொண்டு ஓடி வருகிறோம் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் ஓடி வருகிறோம் எங்கள் தோள்கள் தளர்வதற்குள் வென்றுவிட்டால் நல்லது இல்லை என்றால் வலிமை மிக்க இன்னொரு தலைமுறையின் தோள்களுக்கு கடத்துவோம் ஆனால் சத்தியமாக ஒரு நாள் வென்று முடிப்போம் எந்த மாற்றம் இல்லை சமரசம் செய்வது பின்னடைவது சோர்ந்து போவது அது இல்லை அப்படி சின்னங்கள் இல்லாது சரியான சரியான சமமான ஜனனாக போட்டிக்கு தயாரா